அஸ்ட்ராலஜி டிப்ஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ஒரு அம்மா என்கிட்ட சொன்னா, சுவாமி என் குழந்தைக்கு வந்து பேச்சு ஒழுங்கா வர்றது கிடையாது, இந்த பேச்சு வர்றதுக்காக என்ன பண்ணணும், ஏதாவது பூஜை முறைகள்ல ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னா. அதே மாதிரி இன்னொருத்தரை பார்க்கும்பொழுது கோயில்ல அர்ச்சனை பண்ண வந்தா இந்த குழந்தை மந்திரம் சொல்லும் போது மட்டும் எந்த விதமான திக்கும் இருக்காது, ஆனா ஏதாவது பேச சொன்னா அப்படின்னு சொன்னா 100 தடவை திக்கின்னு இருப்பான், இவனுக்கு நல்ல பேச்சு வரணும், ஏதாவது வழி இருந்தா எங்களுக்கு சொல்லுங்கோ அப்படின்னு சொன்னா. நான் சொன்ன மருத்துவத்தை எல்லாம் நீங்க பாத்தீங்களாமா? மருத்துவர்கிட்ட போன சுவாமி, ஆனா மருத்துவர் சொன்னார் கொஞ்ச நாள் போக அவங்களுக்கு சரியாயிரும், பேச்சு பேச்சு பேசி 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 அந்த ஸ்பீச்சிங் பிராக்டிஸ் இருந்ததுனாலே உங்களுக்கு வந்து சரியாயிடும் அப்படின்னு சொன்னா. இந்த மாதிரி பேச்சு வராத குழந்தைகளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, சரஸ்வதி அம்பாள் சந்நிதிக்கு போய், குலதெய்வ சந்நிதிக்கு போய் அம்பாளுக்கு தேன் அபிஷேகம் பண்ணி தேனை நிவேத்தியம் பண்ணி அந்த தேன் எடுத்துட்டு வந்து அர்ச்சகர்கிட்ட கொடுத்து வித்யா ஜபம் அப்படின்னு சொல்லுவா, மேதா சுக்தம் அப்படின்னு சொல்லுவா, சரஸ்வதி சூக்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திர ஜபத்தை பண்ணி அந்த குழந்தைக்கு தன்னுடைய நாக்குல காலை மாலை இரு வேளைகளிலும் அந்த தேனை கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு அக்ஷரம் பிழையில்லாது வரக்கூடியதாகவும் பெரிய ஞானத்தை பெறக்கூடியதாகவும் நம்மளுக்கு எவ்வளவுதான் திக்குகள் இருந்தாலும் அதிலிருந்து மாறக்கூடிய தன்மைகள் கொண்டதாகவும் ஏற்படும் அப்படின்னு நம்மளுடைய நூல்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆக இந்த அம்பாளுடைய மகிமை, இந்த அம்பாளுடைய சக்தி, இந்த அம்பாளுடைய வல்லமை நிச்சயம் இவர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க முடியும், நல்ல மேன்மையும் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இதுல பூர்ணமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா ஆத்மார்த்தமான நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையுடன் இந்த காரியத்தை செய்யும் பொழுது அம்பாளுடைய பூர்ணமான அனுகிரகம். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தியத் பவது மே சதஹ வாக்தேவி ஜவித்மஹே பிரம்மபத்னீஷ தீமஹி தன்னோ வாணி பிரஜோதயாத். அம்பிகையுடைய பூர்ணமான அனுகிரகம் இந்த பூர்ணமான பலன்களையும் கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது.